இன்னைக்கு ஷக்கீலா என்னோட ஆட்டோபயோகிராஃபி அந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டில் இருக்கோம். சரி, ஏதாவது உங்களுக்கு கேட்கணுன்னா கேட்கலாம், because நான் நிறைய பேசிட்டேன்.
மேம், படத்தை பற்றி எப்போ ரிலீஸ் ஆகுது உங்களோட உங்களோட
படம் வந்து கிறிஸ்மஸ் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு, டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் கிறிஸ்மஸ் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது.
இந்த படத்த நீங்க முழுமையா பார்த்தீங்களா? நீங்க உங்க உங்களுக்கு வந்து அதுல வந்து ஏதாவது மிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கா?
கண்டிப்பாக நிறைய மிஸ் ஆகிருக்கு. பட் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஒருத்தரோட ஒருத்தரோட பிறந்ததுலேருந்து இன்னைய வரைக்குமான, அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமான எல்லா விஷயங்களையுமே சொல்ல முடியாது. இன்றைக்கி நேற்று நைட்டு நிம்மதியாக தூங்கிருப்பேன், முந்தா நேற்று நைட் தூக்கம் இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ எல்லாமே டீட்டெயில் பண்ணணும்னா அகெயின் அதே முப்பது நாற்பது வருஷம் வேணும். ஸோ அதை வந்து படமாக நம்ம சொல்ல முடியாது. ஸோ சினிமாக்காக நிறைய எத்திக்ஸ் பண்ண வேண்டியது இருந்தது, கொஞ்சம் மாற்றங்கள் தேவைப்பட்டது. ஸோ அந்த மாற்றங்களோடு பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே இங்கே நான் நினைக்கிற மாதிரி இல்லைனாலும் கண்டிப்பாக கொஞ்சம் மிஸ்ஸிங் இருக்குது.
ரொம்ப முக்கியமா எதையாவது சொல்லாம விட்டுட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறது?
இல்லை, அது சொன்னாலும் பெரிய இம்பேக்ட் இருக்காது, அதனால அது சொல்லனாலும் பரவாயில்லன்றதால் அந்த மாதிரி நான் நினச்சி விட்டுட்டேன். சஞ்சய் தத் சார் கூட தான் இருக்கும்போதே வந்துருச்சு. அவரும் ஒரு நடிகர் தான். மேரிகாம் ஓகே, நடிகருங்கன்னு பார்த்தா அவரது இப்போ வந்து இருக்கிறதுல முன்னாடியே வந்தது. ஸோ அது சா முதல்ல ஒரு ஆட்டோபயோகிராஃபின்றது சாதாரண விஷயம்னு இப்படி ஏன் சொல்லிட்டீங்க? சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா எந்த நடிகரை பற்றியும் ஆகட்டும், தனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகரை பற்றி கூட இல்லை, ஒரே ஒரு ஒரு பத்து நிமிஷம் பேசினாலே பதினோராவது நிமிஷம் என்னோட ஃபேனாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய நடிகரோட ஃபேனாக இருக்கட்டும், யாருக்காக இருக்கட்டும் போர் அடிச்சிடும். ஸோ என்னோட பயோகிராஃபின்றது படிக்கணும், அந்த படத்தை பார்க்கணுன்றது எல்லாருக்கான இன்ட்ரெஸ்ட் கிடையாது, யாருக்கும் அவசியமும் கிடையாது. அவங்கவுங்க லைஃப்பில் இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைங்க அவங்க பார்ப்பாங்களா, இல்லை ஷக்கீலா லைஃப்பில் என்ன பண்ணாங்கன்னு வந்து பார்க்க போகிறாங்களா? ஸோ இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக நான் நினச்சி கடவுளுக்கு நன்றி தான் சொல்லிக்கிறேன்.
எல்லாரும் உங்கள ஒரு கிளாமர் ரோல்ல தான் அதிகமா பார்த்திருப்பாங்க. இந்த படம் வந்து எல்லாருமே ஜனரஞ்சகமா வந்து பார்க்க முடியுமா ஒரு ஃபேமிலியோட? இல்ல ஜென்ட்ஸ் மட்டும் தான் வர முடியுமா?
என்னை வந்து கிளாமராக எல்லோரும் பார்த்து அதுக்கப்புறம் ஜெயம் படத்துலேருந்து கமர்ஷியல் படங்கள்லையும் எக்கச்சக்கமாக நடிச்சிட்டு தான் இருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா என்னை வந்து கமர்ஷியல் படங்கள் பண்ணதால் ஃபேமிலி ஆடியன்ஸும் வந்து பார்த்துருக்காங்க. இப்போ இந்த படம் பொறுத்த வரைக்கும் எல்லாரும், அதாவது என்னோட என்னோட கதையை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி ஆசைப்படுறவங்க எல்லாருமே வந்து பார்க்கலாம். இதில் வந்து ஜென்ட்ஸ் தான் பார்க்கணும் அப்படின்றது இல்லை. பட் நான் சொன்னது இருபது வருஷம் முன்னாடி பண்ண அந்த கிளாம் இப்படிலாம் பண்ணியிருக்கேன், அந்த சீன்ஸ் பண்ண எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், அதுதான் இருக்கே தவிர அது தவிர தேவையில்லாத இடத்துல கிளாமர் இல்லை. கொஞ்சம் தண்ணி கொடுங்க குடிக்கிறதுக்கு. நான் சி நான் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க பெண்கள்னு நான் மொத்தம் எல்லா எல்லா பெண்களுக்குமே சொல்ல வர்றது, நான் வந்து நம்பி ஏமாந்தேன், வெளியாளுங்களை கூட கிடையாது. ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டுக்காரங்க, தூரத்து சொந்தம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்னோடய சொந்த அக்கா, எங்கள் அம்மா வயிற்றில் பிறந்த அக்கா கிட்ட தான் ஏமாந்தேன் நான். ஸோ ஒரு ஒரு நடிகர், ஒரு நடிகை போல்டாக வெளிநாடுக்கு நான் தனியாக போயிருக்கேன், போல்டாக உலகத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கேன், எங்கள் அம்மாவை காப்பாற்றிருக்கேன், என் குடும்பத்தை காப்பாற்றிருக்கேன். என்னாலேயே இதை மேனேஜ் பண்ண முடியலன்னா, நான் நடிகைங்கன்னு சொல்ல, பொதுவாக எல்லா பெண்களுக்குமே சொல்கிறேன், கொஞ்சம் சம்பாதிங்க, உங்கள் ஃப்யூச்சருக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா வெளியாளுக்கு கொடுத்துட்டோன்னா சண்டை போட்டு கிண்டை போட்டு பிரச்சனை பண்ணி வாங்கலாம். சொந்த அக்கா தான், அவங்கக்கிட்ட பணத்தையும் ரிட்டர்ன் வாங்க முடியல. ப்ளஸ் வந்து பணம் போனால் போதும், இன்றைக்கி எப்படி இருக்கிற அப்படின்னு கேட்குறதுக்கு கூட வந்து ஒரு ஆள் இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ நான் அதான் சொல்ல வரேன், விட்டதுக்கப்புறமா பணம் போனால் போது, அந்த அன்பு கூட இல்லாமல் ஏங் ஏங்குறதுன்றது நான் அனு அனுபவிச்சிருக்கேன். நான் அனுபவித்த வரைக்கும் போதும். இனி என்ன மாதிரி வேறு எந்த பொண்ணுமே அனுபவிக்கக்கூடாது. அதுக்கு அதை மட்டும்தான் நான் கேட்டுக்கிறேன்.
எப்படி இருக்கேன்னு கேட்கறதுக்கு ஆளே இல்ல, அன்பு காட்டுறதுக்கு ஆள் இல்லைங்கிறீங்க.
ம்
என்ன பண்ண போறீங்க? என்ன திட்டம் வச்சிருக்கீங்களா ஏதாச்சும் அடுத்ததா?
இது வரைக்கும் திட்டமே இல்லாமல் தான் இருந்தேன், அப்படியே வாழ்ந்துட்டு இருந்தேன், வாழ்ந்துட்டு தான் இருக்கேன். இதுக்கப்புறமும் எப்படி ஆண்டவன் வந்து நான் நடிகை ஆகணும்னு ஒரு திட்டம் வச்சுருந்தாரோ அந்த மாதிரி என்னோடய எண்டுக்கும் கடவுள்கிட்டயே ஒரு திட்டம் இருக்கும், அதையும் அவர்கிட்டயே ஒப்படைச்சிட்டேன்.
நிறைய யங்ஸ்டர்ஸை ஜென்ஸ் எல்லாரையுமே சந்தோஷப்படுத்துற ஒரே கேரக்டர் ஷகிலா. நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா இப்போ?
சந்தோஷமாக தான் இருக்கேன்,
நிம்மதியா இருக்கீங்களா?
நிம்மதியாக தான் இருக்கேன்.
திரைத்துறை நிறைய சூசைட் நடந்துட்டு இருக்கு, அதை பற்றி
நான் பண்ணிக்கணுன்றீங்களா?
இல்லை இல்லை சூசைட் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி உங்களோட கருத்து?
அது என்ன, நான் என்ன சொல்கிறது, அவங்கவுங்க இஷ்டங்க. கோழைங்க தான் சூசைட் பண்ணிப்பாங்க இல்லையா?
மேம், அரசியலுக்கு வருவீங்களா?
கண்டிப்பாக கூப்பிட்டா வருவேன். கூப்பிட்றீங்களா?
மேம், இந்த புக்கு பற்றி மேம், அந்த புக்கு பேஸ் பண்ணி.
புக்கை பேஸ் பண்ணி தான் இந்த படம் இருக்குங்க. புக்கை படித்து தான் இந்திரஜித் லங்கேஷ் சார் வந்து இந்த படம் எடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் வந்தார். ஸோ புக்கு தான் மெயினாக, அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது படம்.
உங்களோட எதிர்கால திட்டம் என்னம்மா?
நான் அதாவது ஸ்டார் கேட்டகரி அப்படின்னா இப்போது நடிகை, இவங்க வந்து நடிகர், இவங்க நடிகை, இந்த கேட்டகரியிலேருந்து ஸ்டார் அப்படின்னு ஒரு ஒரு கேட்டகரி ஒன்று இருக்குது. அந்த அதை டச் பண்ணுவேன்னு கூட நான் நினச்சி பார்த்ததில்ல. ஸோ எதுவுமே நான் நினச்சதில்லை என் லைஃப்பில், அதுவாக நடந்துட்டு வருது. எதுவுமே நான் அப்போது எனக்கு எதிர்பார்ப்பு கிடையாது. இப்போ கூட இது ஃப்யூச்சரில் நான் அப்படி ஆகணும், இது பண்ணணும், இந்த மாதிரி எந்த பிளான்ஸும் இல்லை. ஒருத்தர் ஏமாற்றக்கூடாது, யாரையுமே நோகடிக்கக்கூடாது, இதில் கொஞ்சம் கரெக்டாக இருப்பேன். ஸோ கடவுள் எனக்கான நல்ல பிளான்ஸ் தான் வச்சுருப்பாருன்னு நான் நம்புகிறேன்.
ஸோ நீங்க ஆண்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆண்கள் இல்லாமல் நான் இல்லை.
என் படம்லாம் ஓடினது வந்து என்னோட ஆண் ஆடியன்ஸால் தான். அதனால தான் இருபது வருஷம் ஆயும், அதாவது மோர் தென் அ டிகேட் now, இப்போ இருபது வருஷத்துக்கு அப்புறமும் நான் ஷக்கீலா நீங்கள் உட்காண்ட்ருக்கேன்னா அது என்னோட நாலு வயசுலேருந்து நாற்பது வயசு இல்லை அறுபது வயசு ஆண் ஆண் ஆடியன்ஸால தான். ஸோ அவங்களுக்கு பெரிய நன்றி.
மேம், ஸ்டேஜில் பேச ஸ்டேஜில் பேசும்போது நான் பண்ண தவிர இனி எந்த நடிகைகளும் இனி வரும் நடிகைகள் எந்த யாரும்
ம் நடிகைகன்னு இல்லை, அதான் சொன்னேன், யாருமே பண்ண வேணான்னு.
எதை மையப்படுத்தி மேம் சொன்னீங்க?
அது நீங்கள் படம் பாருங்களேன், அதானே அந்த படத்தில் இருக்குது. நான் சொல்லிட்டு அப்புறம் ஏன் படம் பார்ப்பீங்க?
ஒரு அரசியல் திட்டத்தோட தான் இருக்கீங்க.
அரசியல் திட்டம்லாம் எதுவுமே கிடையாது. என்னை கூப்பிட்டா சேவை செய்ய ரெடி. அதுதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி எனக்கு ஃபேமிலி அப்படி இப்படி குடும்பம் இருக்குது, அந்த குழந்தை குட்டி இருக்குது, இந்த குழந்தைய படிக்க வைக்கணும், இந்த மாதிரி எந்த பாண்ட்ஸும் இல்லாததால் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். பயம் இல்லை, அல்லாஹ் ஒருத்தருக்கு மட்டும்தான் பயப்படுவேன். ஸோ நல்லது செய்யணுன்னா என்னை கூப்பிடலாம், நான் வந்து வேலை செஞ்சு தரேன், எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. ஆனால் நல்லது தவிர ஜனங்களுக்கு ஏதாவது தப்பு செய்யணும்னா அது என்னால் முடியாது. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல இருந்து என்னை கூப்பிட்டா நான் போகவும் மாட்டேன். Why you disturbing when I am talking?
Sorry ma'am.
Sorry sorry.
No sweat ஆகுது, ஃபேன் போட.
ம் அப்புறம் பரவாயில்லடா, இல்லை முடிச்சிடலாம், இல்லைன்னா பேசினே இருப்பாங்க இவங்க. நெக்ஸ்ட்டு.
ஒன்றும் இல்லை, ரீஜனல் பார்ட்டியா இல்லை ஒரு நேஷ்னல் பார்ட்டியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. கூப்பிட்டா போகிறேன்னு தான் சொல்கிறேன்.
யார் கூப்பிட்டாலும் Right, okay.
அப்புறம் யார் கூப்பிட்டாலும் போவேன். உடனே இது எப்படி எழுதுவீங்க தெரியுமா? எனக்கே ஷக்கீலா யார் கூப்பிட்டாலும் போவாங்க.
அது எழுதுறவங்க எழுதுவாங்க மேடம். அது ஜென்ரலாக.
நீங்கள் எழுத, நான் உங்களை சொன்னேனா? ஏன் குத்துது? நான் உங்களை சொல்லவே இல்லையே. அப்படி இல்லை, அதான் சொன்னேன்ல, அதாவது என் மனசுக்கு படணும், இந்த பார்ட்டி நல்லது செய்வாங்க அப்படின்னு. என் மனசுக்கு பட்டுனா கண்டிப்பாக போய் ஏதாவது செய்யணுங்க. சும்மா வந்து
சினிமா துறைக்கு வரணும்னு நினைக்கிற இளம் பெண்களுக்கு என்ன மேம் சொல்ல வரீங்க?
சினிமா வந்துட்டு தான் இருக்காங்க, வந்து நடிச்சிட்டு தான் இருக்காங்க, சூப்பராக சீக்கிரமாக செட்டில் ஆகிடுறாங்க, போயிடுறாங்க. அவங்களுக்கு நான் என்னங்க சொல்கிறது? அவங்கக்கிட்ட தான் நான் கற்றுக்கணும் இனிமேல். வேறு
அவ்வளோதான் மேம்.
அவ்வளோதான் மேம்.
ஓகே, thank you எல்லோரும்.
நன்றி ma'am.
டுவெண்ட்டி ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகுது ஷக்கீலா என்னோட பயோகிராஃபின்ற படத்தை பாருங்கள். என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்கிறதா, பார்த்து அழுவாதீங்கன்னு சொல்கிறதா, பார்த்து என்னை பார்த்ததுக்கப்புறம் அனுதாபப்படாதீங்கன்னு சொல்கிறதான்னு தெரியல. முதல்ல படம் பாருங்கள். Thank you.
Ma'am, இங்கே கலாட்டாவும் இருக்காங்க.
ஆமாம், நான் எங்கள் கலாட்டா எங்கேங்க?
இதோ அவங்க இவங்க மூவ் பண்ணாங்கன்னா அவங்க உள்ள வருவாங்க.
ஓகே ரெடி, எல்லாம் கிளம்பலாமா? மைக் சேர்த்து அப்படியே.